நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்காக தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய ஐயப்பாடுகளை நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் அந்த நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை தொடர்ச்சியாக நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலை பார்த்துவிட்டு கமெண்ட்ஸ் செக்ஷனில் போட்டுட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக்கில் நம்முடைய மாற்றுத்திறனாளிகள் சங்கமம் என்கிற பேஜ்லேயும் வீடியோக்கள் பதிவுகளை பார்த்துட்டு அதுலேயும் கமெண்ட்ஸ் போட்டு வராங்க. இது மாதிரி பல்வேறு தளங்கள்லேருந்து வரக்கூடிய கமெண்ட்ஸ்களை எல்லாம் தொகுத்து உங்களுக்கு அளிக்கக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி வடிவமைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நிகழ்ச்சியினுடைய முதல் நேயராக, சார், அரசு துறையில் பணிபுரியும் மாற்றுத்திறனாளிக்கு இலவச ஸ்கூட்டர் கிடைக்குமா, வருமான உச்சவரம்பு ஏதும் உள்ளதான்னு கேட்குறாரு. இது உங்களுக்கே நியாயமா இல்லையா? அடுத்த வேலைக்கு கஞ்சிக்கு வழி இல்லாமல் ரோட்டில் வந்து பிச்சை எடுக்கிற நிலைமையில் இருந்துக்கிட்டு ஏதோ வண்டி கிடச்சா நாங்கள் வெளியில் போய் நாங்கள் சம்பாரிச்சுக்குவோம், நாங்கள் ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்குவோம், பார்த்துக்குவோம் அப்படின்னு அவங்க வந்து பைக் கேட்கல நியாயம். குறைந்தபட்சம் மாற்றுத்திறனாளி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசு ஊழியராக இருக்கவங்க யாருன்னு வந்து 50,000 ரூபா 30,000 ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறீங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா வச்சுட்டு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வருவதற்கும் மாதத்துக்கு 30,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபா 1 லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குற உங்களுக்கு திட்டத்தை கொண்டு வரக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? நீங்கள் எப்படி இதை கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அரசு ஊழியராக இருந்து நீ உங்களுக்கு ஏதாவது வருமானம் இல்லாமல் இருக்கா? நீங்கள் போய் கேட்டால் உடனே உங்களுக்கு லோன் கொடுப்பான். நீங்கள் போய் கேட்டால் அரசாங்கம் எல்லாமே உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். உங்களுக்கு எல்லா விதமான சலுகைகளும் அரசாங்கம் கொடுத்துட்டு இருக்குது. அரசு ஊழியராக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சலுகைகளும் கிடைக்கிற போது உங்களுக்கு அது இன்னொன்று மிக முக்கியமான விஷயம், நிரந்தர வேலை. உங்களுக்கு வேலை இருக்குது, சம்பளம் இருக்குது, மாசமான 1ஆம் தேதினா சம்பளம் வந்துடும். இவ்வளவு விஷயங்கள் இருக்கிற போது உங்களுக்கு வந்து பைக் கிடைக்கும் அப்படிங்கிறலாம் சாத்தியமே கிடையாது. அரசு ஊழியராக இருந்தாலே உங்களுக்கு வந்து பைக் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான். இது வந்து அரசு ஊழியராக இல்லாத மாற்றுத்திறனாளிக்கு மட்டும்தான் பைக் கொடுப்பாங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக, என்ன சார் அநியாயமாக இருக்குது, உதவித்தொகையை மாநில அரசு கொடுக்கணும், அதை விட்டு மத்திய அரசு எதிர்த்து போராடுறதுங்கிறது கேலிக்கூத்தாக இருக்கிறது, என்ன செய்யறதுன்னு என்ன புரியல. ஆக மொத்தம் நீங்கள் மாநில அரசை எதிர்த்து துளி கூட பேச மாட்டீர்கள். நடுநிலைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மத்திய அரசை எதிர்த்து பேச வேண்டும் என்றால் 100 நாள் வேலை திட்டத்தை சொல்லலாம், ரயில்வேயில் சில குறைபாடுகள் இருக்கிறது அதையும் சொல்லலாம். அதை விட்டு விட்டு மாநில அரசு செய்வதெல்லாம் மத்திய அரசு கொண்டு கேட்பது, இப்போது இருக்கும் மாநில அரசு தங்களது ஊழல்களை மறைப்பதற்கு மாநில அரசு மத்திய அரசிடம் தொகுதி வரையறை, மொழி பிரச்சனை வைத்து திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது. அதையும் தான் நீங்கள் செய்கிறீர்கள், அவர்களுக்கு துணை போகிறீர்கள். இது மாற்றுத்திறனாளிக்கு நீங்கள் செய்கின்ற துரோகம். உதவித்தொகையை மாநில அரசு செய்யலாம், வீணாக மாநில அரசு செலவு செய்யும் தொகையை செலவிட்டாலே மாற்றுத்திறனாளிகள் செழுமையாக வாழலாம். உங்கள் மீது அனைவருக்கும் நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் தங்களை திருத்திக் கொள்வீர்கள் என்று நம்புகிறோம் நான். ஏனென்றால் நீங்கள் மாற்றுத்திறனாளிக்கு பல்வேறு அறிவுரைகள் சொல்லியிருக்கிறீர்கள். இதே தமிழகத்தில் வேறொரு ஆட்சி, வேறு எந்த கட்சியாவது ஆட்சியில் இருந்தால் தாங்கள் இப்படித்தான் மாநில அரசு கொடுக்காமல் இருப்பதற்கு மத்திய அரசுக்கு போய் கேட்பீர்களா? உங்கள் மனசாட்சிக்கு இட்டு பதிலை கேட்கிறோம். மாற்றுத்திறனாளி சங்கங்கள் பல, ஒரு சில சங்கங்களை தவிர மற்ற அனைத்தும் திமுக நிதியுதவியுடன் செயல்படுகிறது. இதனால் அவர்களுக்கு வேண்டாம், லாபம் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் நம்பி ஏமாறுகின்றனர். ஏன் நீங்கள் வீடியோ எடுக்கும் ஒரு பெண்மணி கூட அவர்கள் இரு மகள்களும் 90% பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களை விவரம் தெரியாமல் யாரோ டெல்லிக்கு அழைத்து சென்றுள்ளனர். தங்களுக்கெல்லாம் எங்கிருந்து நிதி வருகிறது என்று ஒரு சந்தேகம்தான். மாற்றுத்திறனாளிகள் வாழ்வில் விளையாடாதீர்கள். தங்களுக்கு நிதி வந்தால் அதை வைத்து நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். நியாயமாக போராடுங்கள். போராட வேண்டியது மாநில அரசை எதிர்த்து. இதை ஒரு கையெழுத்தில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் செய்யலாம். ஆனால் அவர்கள் அரசியல் செய்கிறார்கள். அவர்களுக்கு தாங்களும் துணைவீர்கள். வேதனையுடன் இந்த பதிவை பதிவிடுகிறேன் என்கிறார். இந்த இவ்வளவு நீளமான கேள்வி கேட்கக்கூடிய நேயருடைய அறியாமையை நான் நினைத்து வேதனைப்படுகிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 90% பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி, நான் ஏற்கனவே உங்களுக்கு போட்டிருந்தேன். டெல்லியில் நடைபெற்ற போராட்டங்கள் சம்பந்தமாக வீடியோ போடும்போது ஒரு பெண்ணுடைய பேட்டி எடுத்து நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மோடி அரசாங்கம் செய்யணும் அப்படின்னாங்க. சரிங்க, அப்புறம் எதுக்குங்க ஒன்றிய அரசு? சரி, நான் சம்பாதிக்கிறேன். இப்போ மாநில அரசில் ஒரு தீப்பெட்டியிலேருந்து, நான் போடுற உள்ளாடையிலேருந்து, நான் போடுற சேலை துணிமணிலேருந்து எல்லாமே, நான் வாங்குகிற டிவிலேருந்து, ஃப்ரிட்ஜிலேருந்து, வாஷிங் மிஷின்லேருந்து எல்லாமே நான் எங்கே விற்கிறேன்? நான் தமிழ்நாட்டில் விற்கிறேன். தமிழ்நாட்டில் விற்கிற போது ஒட்டுமொத்த வரியும் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துட வேண்டியதானே? அப்புறம் எதுக்கு உனக்கு மோடிக்கு இதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? மோடிக்கும் தமிழ்நாட்டுக்கு சம்மந்தமே இல்லாத போது எதுக்காக இந்த வரிகள்லாம் மத்திய அரசுக்கு போகணும்? அப்போ மத்திய அரசுக்கு போகும்போது நீங்கள் இத்தனை பர்சன்ட் நீங்கள் மாநில அரசுக்கு கொடுப்பேன்னு சொல்கிறீங்கல்ல, மாநில அரசு கொடுப்பேன்னு சொன்ன நிதி நீங்கள் கொடுத்தீங்களா? இது வரைக்கும் கொடுத்தீங்களா? நீங்கள் எதையாவது முழுமையாக கொடுத்துருக்கீங்களா? ஒரு பொதுவாக ஒரு குடும்பங்கிறது என்ன? இந்தியாங்கிறது ஒரு குடும்பம், அதில் மாநிலங்கிறது அப்பா அம்மா அண்ணன் தம்பி இப்படி மாதிரி தான் இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை வருகிற போது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்கிறதான இயல்பு. இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்பா பார்க்குறதும், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா மகன் பார்க்குறதும் இதுதானே இயல்பு. அப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுகிறது. குறிப்பாக வந்து வெள்ளம் வந்துச்சு, புயல் வந்துச்சு, வயநாட்டில் வெள்ளம் வந்துச்சு, மலைச்சரிவு நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஏதாவது ஒரு நயா பைசாவாவது மத்திய அரசு கொடுத்துருக்கா? அப்போ வருமானம் மட்டும் வேணும். ஆனால் எந்த விதமான செலவினங்களும் செய்ய மாட்டேன். 3000 கோடி 10,000 கோடி நம்ம செலவாயிருக்கு. இவ்வளோ தூரம் ஒரு பூகம்பமே வந்து நாடே அழிஞ்சு போச்சு. வயநாடு நிலச்சரிவில் கிட்டத்தட்ட அந்த அரசாங்கம் கட்டது கிட்டத்தட்ட 3000 கோடிக்கு மேலே. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஒரு 3 கோடி ரூபா கூட அவங்க கொடுக்கல. இதே மாதிரி தான் வந்து இன்றைக்கி தென் மாவட்டங்கள்லையும் சரி சென்னையிலையும் சரி மிகப்பெரிய வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது அவங்க 2600 கோடிக்கு மேலே விவசாய நிலங்கள்லாம் சீரழிஞ்சு போச்சுன்னு கேட்டபோது இன்னைக்கு வரைக்கும் 200 கோடிக்கு மேலே அவங்க கொடுக்கல. அப்போ எதையுமே நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, எதையுமே செய்ய மாட்டீங்க. சரி, மாற்றுத்திறனாளிகளுக்குன்னு உதவித்தொகை கொடுப்பதில் ஒன்றிய அரசுடைய பங்களிப்பும் இருக்கிறது, மாநில அரசுடைய பங்களிப்பும் இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவித்தொகை கொடுக்கறதுல நீங்கள் என்ன சட்டம் வச்சிருக்கீங்க? 80% இருக்கணும், கடும் ஊனமுற்றோராக இருக்கணும், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும். இப்படிலாம் இருந்தால் என்னுடைய பங்கை 300 ரூபா தருவேங்கிறீங்க. அதைத்தானே நாங்கள் வலியுறுத்தி கேட்டோம். நாங்கள் நீ எதுக்காக இந்த கண்டிஷன் வச்சிருக்க? தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? 40% ஊனம் இருந்தாலே அவர்கள் ஆண்டு வருமானம் 3 லட்சத்துக்கு மேல், அதாவது ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்க்கு மேலே சம்பாதிக்கிறவனா இருந்தால் மட்டும் உதவித்தொகை கிடையாது. மற்ற எல்லாருக்கும் உதவித்தொகை இருக்குது, 40% இருக்கவனுக்கும் இருக்குன்னு சொல்லுகிற போது உன்னுடைய பங்களிப்பாக நீங்கள் 300 ரூபாயை கொடுக்குறீங்க, அந்த 300 ரூபாய் வந்து எல்லாருக்கும் கொடுக்குறியா?
ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளை வெறும் 3% அடிப்படையில் தான் கொடுக்குறீங்க. அதுவும் 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 3% கொடுக்குறீங்க. ஆனால் இன்னைக்கு எவ்வளோ பேர் இருக்காங்க? 2025 2011 இருந்த விட இரு மடங்கு மாற்றுத்திறனாளிகள் உருவாகி இருக்கிறார்கள். அப்படிங்கிற சூழ்நிலை மாற்றுத்திறனாளி கொடுக்கணும்ல. அப்போ எதுக்கு தான் ஒன்றிய அரசாங்கம் எல்லாத்தையும் நான் மாநிலத்தில் கேட்குறாங்க, எல்லாத்தையுமே இங்கேயே கேட்டுக்கிறாங்க, நான் இங்கேயே வாங்கிக்கிறேன். இன்னும் சொல்ல போனால் இங்கே தான் கொடுக்குறாங்க. உண்மை அதுதான். மோடி அரசாங்கம் ஒரு பைசா கூட நயா பைசா கூட ஒதுக்கல. நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்தியா முழுவதும் தடையற்ற சூழலை ஏற்படுத்துவதற்கு நிதி ஒதுக்குறேன்னு சொன்னீங்க, ஒதுக்குனீங்களா? இந்தியா முழுவதும் இப்போ இன்னைக்கு மாற்றுத்திறனாளிக்கு 100 நாள் வேலையில் சம்பளத்தை கிட்டத்தட்ட மாற்றுத்திறனாளிகள் உட்பட வேலை செஞ்ச சம்பளத்தை 4200 கோடி ரூபாய் பிடிச்சி வச்சிருக்கீங்களே, கொடுத்தீங்களா? மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் பயணம் செய்வதற்கு தடையற்ற சூழலை ஏற்படுத்த வேண்டும், எல்லா ரயில் நிலையங்களையும் தடையற்ற சூழல் இருக்கணும் அப்படின்னு சொன்னமே, நீங்கள் செஞ்சீங்களா? இப்படி நாங்கள் அடுக்கிட்டே போகலாம், எல்லா விஷயங்களையும் அடுக்கிட்டே போகலாம். உதவித்தொகையும் அப்படி தான். நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் கொடுங்க, நான் என்னுடைய பங்களிப்பை போடுறேன். அப்படி போட்டால் தானே சரியாக இருக்கும். எல்லாமே மாநிலங்கள் பார்த்துக்கணும், எல்லாமே மாநிலங்கள் பார்த்துக்கணும். நீ வரி வாங்காத, எந்த வரியும் வாங்காத. தமிழ்நாட்டில் வரக்கூடிய விற்பனை ஆகக்கூடிய எல்லா பொருள்களுக்கான வரியும் நீங்களே வச்சு நீங்களே பார்த்துங்க, நாங்கள் பார்த்துக்க. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளாம் கூட்டு குடும்பமாக இருக்கோம். கூட்டு குடும்பமாக இருக்கும்போது என்ன செய்வோம்? என் பங்குக்கு நான் வந்து மாதம் ஒரு 3000 நான் கொடுத்துறேன் மாம்போ. தம்பி குடும்பத்தோடு இருக்கானா அவன் ஒரு 3000 6000 கொடுக்குறேம்மா. அதே மாதிரி அப்பா அவருடைய பங்களிப்பு கொடுப்பாரு. மொத்தமாக ஒரு 20,000 ரூபா வருது, பணம் வருதுன்னா அந்த 20,000 ரூபாய்க்குள்ளே எல்லாருக்கும் சமையல் செஞ்சு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு எல்லாரும் ஒற்றுமையாக இருந்துட்டு இருப்போம். இதே நான் தனி குடித்தனம் போயிட்டேன்னு வச்சுங்க, தனி குடித்தனமாக போயிட்டேன், எனக்கு குடும்பத்துக்குள்ளே சில பிரச்சனை ஆயிடுச்சு, நான் தனியாக போகணும்னு விருப்பப்படுறேன். தனியாக போயிட்டா அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வருமானமும் அந்த ஒட்டுமொத்த செலவு நான் தானே பார்ப்பேன். நான் சம்பாதிக்கிறதை என் குடும்பத்துக்காக என் பொண்டாட்டி பிள்ளை தான் பார்க்க முடியும். அதை தாண்டி வந்து அப்பா அம்மாவுக்கு ஏதோ ஒரு சிறு பகுதியை நான் கொடுக்கலாமே ஒழிய, அதை தாண்டி வந்து நான் ஒட்டுமொத்தமாக நான் சம்பாதிக்கிறத பூரா எங்கள் அம்மாட்ட கொடுக்குறேன், அம்மா நீ பார்த்து கொஞ்சம் காசு விடுமா, நான் என் பொண்டாட்டி பார்த்துக்கிறேன், பிள்ளை பார்த்துக்கிறேன், அரிசி வாங்கணும் பருப்பு வாங்கணும் நான் கேட்டிருப்பேனா? அப்போ நீ என் வீட்டுக்கு வந்து என்ன தேவை, அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், மளிகை சாமான் வாங்கணும், காய்கறி வாங்கணும்னா இது இந்த தேவைகள் போகத்தான் மற்றவங்கள்ட்ட கொடுப்பேன். அப்போ அது மாதிரி நீங்கள் ஒதுக்கிடுங்க. நீங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலேருந்து வரக்கூடிய எந்த நிதி எனக்கு தேவையில்லை, எல்லாமே மாநில அரசே வச்சுங்க, நீங்கள் பார்த்து எதாவது எனக்கு கொடுங்க, நீங்கள் உங்கள் குடும்பத்தை நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்லுங்கள், எல்லாத்தையும் நாங்கள் மாநில அரசு கேட்டுக்கிறோம். அப்போ எல்லா வருமானமும் எனக்கு வேணும், எல்லா திட்டங்களும் நான் தான் அமல்படுத்துவேன், எல்லாத்தையும் நான் சொல்கிறத தான் நீ கேட்கணும். ஆனால் நீ உனக்கு எந்த பங்களிப்பு நான் செலுத்த மாட்டேன்னு சொல்றது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அப்போ நாங்கள் மோடி அரசை மட்டும் கேட்கவே கூடாது, மாநில அரசை மட்டுமே கேட்டுட்டு இருக்கணுமா? ஏன் மாநில அரசையும் கேட்டுட்டு தான் இருக்கோம், மாநில அரசுலையும் போராட்டம் நடத்திட்டு தான் இருக்கோம். எங்கே எந்த கோரிக்கையை எப்போ எந்த இடத்துல வைக்கணுமோ அங்கே தான் வைக்க முடியும். ரயில்வே சம்பந்தமான கோரிக்கையை கொண்டு போய் நான் ஸ்டாலின் அரசிட்ட பேசி நான் என்ன செய்ய முடியும்? 100 நாள் வேலை சம்பந்தமான கோரிக்கையை ஸ்டாலின் அரசிட்ட திமுக அரசிட்ட பேசி நான் என்ன செய்ய முடியும்? மாற்றுத்திறனாளிக்கான தடையற்ற சூழல் சம்பந்தமாக குறிப்பாக அனைத்து அரசு அலுவலகங்களை மத்திய அரசு மாநில அரசு அலுவலகங்கள் உட்பட எல்லா அரசு அலுவலகங்களும் தடையற்ற சூழலுக்கான நிதி ஒதுக்க வேண்டியது யார்? இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லலாம். இந்த அலிம்கோன்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அலிம்கோங்கிற நிறுவனத்துக்கு வந்து மாற்றுத்திறனாளிக்கான உபகரணங்களை கொடுப்பதற்காக மத்திய அரசு நிறுவனம் வருஷத்துக்கு வெறும் 10 கோடி ரூபா கொடுக்குறீங்க. 10 கோடி ரூபாய்க்கு என்ன வாங்க முடியும்? ஒரு வீல் சேர் 10,000 ரூபா வருது. 10 வீல் சேர் வாங்கினா 1 லட்ச ரூபா ஆச்சு. 100 வீல் சேர் வாங்கினா 10 லட்ச ரூபா ஆச்சு. அப்போ 1000 வீல் சேர் வாங்கினா என்னாச்சு? அப்போ இப்படி கணக்கு போடுகிற போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் கொடுக்குற 10 கோடி ரூபாய் என்பது ஒரு மாவட்டத்துக்குள்ள ஒரு தாலுக்காவுக்கு கூட பத்தாது மாற்றுத்திறனாளியுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு. மாநில அரசாங்கம் ஒரு சின்ன மாநில அரசாங்கம், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 34லேருந்து 40 மாநிலங்கள் வரைக்கும் இருக்குது. ஆனால் ஒரு மாநில அரசாங்கம் 1460 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டு மாற்றுத்திறனாளிக்கு நிதி ஒதுக்குது. ஆனால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிக்கும் வெறும் 1200 கோடி ரூபாய் தான் கொடுக்குறீங்க. ஒரு மாநிலம் ஒரு 7 கோடி மக்களை வச்சிருக்கக்கூடிய அந்த மாநிலம் 1450 கோடி ஒதுக்குது. ஆனால் இந்தியா முழுவதும் 110 கோடி மக்கள் தொகை கொண்ட அந்த மாநிலத்தில் இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட 34 மாநிலங்கள் உட்பட நான் யூனியன் பிரதேசங்கள் எல்லாம் சேர்த்துனா கிட்டத்தட்ட ஒரு 40 கிட்ட வரும். இத்தனை மாநிலங்களுக்கும் சேர்ந்து மொத்தமாக 1250 கோடி தான் ஒதுக்குறீங்க. அப்போ எந்த லட்சணத்தில் எங்கள் மக்களை பாதுகாக்கிறீங்க? அப்போ நீங்கள் எதையுமே நான் செய்ய மாட்டேன், நான் எதையுமே கண்டுக்க மாட்டேன், நான் எதுவுமே நான் செய்ய மாட்டேன், நீ ஏன் பார்த்துக்கணும், ஆனால் எல்லாமே எங்கிட்ட வரணும் அப்படிங்கிறத எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது முற்றிலும் தவறான கருத்து என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். நீ உங்களுடைய அறியாமையை நீங்கள் மாற்றிங்க. ஏன்னா இங்கே வந்து நாங்கள் எல்லாமே தெளிவாக தான் இருக்கோம். மாற்றுத்திறனாளிகள் ஒன்றும் தெளிவில்லாமல் இல்லை, புத்தி பேதலிச்சு போய் நாங்கள் இல்லை. கண்மூடித்தனமாக திமுக அரசை ஆதரிப்பதும் கண்மூடித்தனமாக மோடியை எதிர்ப்பதும்லாம் இங்கே கிடையாது. ராமே ஆண்டாலும் ராவணே ஆண்டாலும் எங்களுக்கு ஒரு கவலை கிடையாது. எங்களுக்கு தேவை மாற்றுத்திறனாளி நலன். அந்த நலனுக்கு யார் குரல் கொடுக்குறார்கள்? குரல் கொடுத்து அந்த குரல் வழியாக மாற்றுத்திறனாளிக்கு நல்லது நடக்கிறதா என்பதை தான் பார்க்கணும். அப்போ யாராக இருந்தாலும் ஏற்றுக்க பையன் போன ஏடிஎம்கே பீரியடில் நாங்கள் போராட்டம் நடத்தவே இல்லையா, பேசவே இல்லையா? இப்போ இந்த டிஎம்கே பீரியடுக்கு வந்ததுக்கப்புறம் போராட்டம் நடத்தவே இல்லையா? எவ்வளோ போராட்டங்கள் தெரியுமா? நீ தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனலை பார்க்குறீங்களா இல்லையா? ஒவ்வொரு ஒரு போராட்டம் என்றால் என்ன? அரசாங்கத்தை எதிர்த்து நடத்துறதான போராட்டம். அரசாங்கம் சொல்றதை கேட்டால் நான் எதுக்கு ரோட்டுக்கு வரணும், நான் எதுக்கு மைக்கை பிடிக்கணும், நான் எதுக்கு கொடி பிடிக்கணும், நான் எதுக்கு கோஷம் போடணும், நான் எதுக்கு ரோட்டில் உட்காரணும், நான் எதுக்கு மறியல் பண்ணணும்? தேவையே இல்லையே. இந்த ஒரு மாதத்தில் மட்டும், கடைசியாக நடைபெற்ற ஒரு மாதத்தில் மட்டும் 7 போராட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்திருக்கு. 100 நாள் வேலைக்கான சாலை மறியல் போராட்டம், தடையற்ற சூழலுக்கான கோயிலில் தடையற்ற சூழலுக்கான போராட்டம், உதவித்தொகைக்கான போராட்டம், இப்படி எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்குது. அப்போ இதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதா? அப்போ இதையெல்லாம் கொஞ்சம் கண் கொண்டு பாருங்க. நீங்கள் ஒரு சார்பாக இருக்காதீங்க. நான் ஒரு சார்பு என்பதே கிடையாது. ஒன்று அந்த பக்கம் நில்லுங்க, நான் மோடியினுடைய ஆதரவாளர், நீங்கள் தயவு செய்து மோடியை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஒதுக்கிங்க. இல்லை நீங்கள் நான் திமுக வண்டி எதிராளி, திமுக பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எதையாவது ஒன்று சொல்லுங்கள். இப்படிலாம் வந்து நீங்கள் வந்து பேசிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட நியாயம் கிடையாது. நீங்கள் வந்து தொடர்ந்து இந்த சேனலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேசுவதற்கான வாய்ப்பே ஏற்படாது. அப்பப்போ வருவீங்க, இல்லாட்டி ஏதாவது ஓட்டி விட்டு ஸ்கிப் பண்ணிட்டு பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் உங்களுடைய கருத்துக்களில் ஒரு கருத்தை கூட நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சொல்லக்கூடிய அத்தனை கருத்தையும் முற்றிலுமாக நிராகரிக்கிறேன் என்பதை இதன் மூலமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேயர் என்ன சொல்கிறாருன்னா, இன்று தமிழ்நாடு மட்டுமல்ல நாடு முழுவதும் போலியான மாற்றுத்திறனாளி அட்டை வைத்திருப்பவர்களின் எண்ணிக்கை கட்டுக்கடங்காமல் அதிகரித்து வருகிறது. அதனால் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் அரசு வழங்கும் மற்ற சேவைகளையும் கூட உண்மையான மாற்றுத்திறனாளிக்கு 20% 30% கூட கிடைக்க மாட்டேங்குது. மீதமுள்ள 70% போலியான மாற்றுத்திறனாளி அட்டை வைத்துள்ளவர்கள் பயன்பெறுகின்றனர். அதனால் அரசு அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் மறுபரிசோதனை செய்து போலி மாற்றுத்திறனாளி அட்டைகளை அடையாளம் கண்டு தகுந்த நடவடிக்கை எடுத்தால் உண்மையான மாற்றுத்திறனாளி வாழ்வில் ஒளி கிடைக்கும். இதற்கு தாங்கள் இதை பற்றி விழிப்புணர்வு வீடியோ ஒன்றை பதிவிட்டு அரசுக்கும் உண்மையான மாற்றுத்திறனாளிக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி உண்மையான மாற்றுத்திறனாளிகள் பயன்பெற கோரிக்கை வைக்கிறேன். நான் இதுவரை அரசு தேர்வில் 4 முறை தேர்வாகி இன்டர்வியூ சென்ற போதும் 10 பேரில் 2 அல்லது 3 பேர் மட்டுமே உண்மையாக மாற்றுத்திறனாளியாக உள்ளனர். இதனை கருத்தில் கொண்டு இதற்கு ஒரு நல்ல வழி கிடைக்க உண்மை மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்தில் நான் உடன்படுகிறேன். கண்டிப்பாக இப்போ ஒன்றுமில்லை, உங்களுக்கு இதை எல்லாமே நான் செய்யணும், நீங்கள் செய்யுங்க, நீங்கள் தட்டி கேளுங்க, நீங்கள் பேசுங்க, நீங்கள் வைங்க.
எல்லாமே நாங்கள் செய்யணும்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதான் என்னுடைய கேள்வி. ஒரு தவறு நடந்தால் அந்த தவறை துணிந்து கேட்கிற துணிச்சலுடன் எதிர்கொள்கிற உங்களுக்கு மனோதிடம் நீங்கள் வரணும். உங்களுக்கு தெரியுது இவங்கெல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க, இவங்கெல்லாம் போலியான மாற்றுத்திறனாளி வச்சிருக்காங்கன்னா போய் அவங்க பேரை குறிப்பிட்டு மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் புகார் கொடுங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட புகார் கொடுங்க, இவங்களுடைய மாற்றுத்திறனாளி இவங்க வந்து போலியான மாற்றுத்திறனாளி அடையாளத்தை வாங்கியிருக்காங்க, இதை பரிசோதனை செய்து அவங்களோட அட்டையை கேன்சல் செய்யணும், இந்த அடையாள அட்டையில் கையொப்பமிட்ட மருத்துவர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும், இதை ஆய்வு பண்ணாமல் மாவட்ட மாற்றுத்திறனாளி அட்டை கொடுத்துருக்காரு அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நீங்கள் புகார் கொடுங்க. அப்படிலாம் புகார் கொடுத்தா தானே செய்யும். எதுக்கெடுத்தாலும் எவனா ஒருத்தன் வருவியா அவன் பின்னாடி நம்ம போயிட்டு இருக்கலாம்னு நினைக்கிறீங்களே ஒழிய, நாம என்னைக்கு முன்கை எடுத்திருக்கோம், நாம என்னைக்கு முன்னாடி இருந்து போராடி இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் உங்களுக்கு வரக்கூடிய தகவல்கள் நாங்கள் தொடர்ச்சியாக புகார் கொடுத்துட்டு தான் இருக்கோம், தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி போலியான மாற்றுத்திறனாளி அட்டைகளை கேன்சல் செய்யணும்னு சொல்லிட்டு இருக்கோம். அரசாங்கம் முழுமையாக ஆய்வு பண்ணணும், ஆய்வு பண்ணி அதை வந்து செய்யணும். இதெல்லாம் செய்ய வேண்டியது அரசு. ஏற்கனவே மாற்றுத்திறனாளி ஆஃபீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஊழியர்கள் பற்றாக்குறை மிக கடுமையாக இருக்குது. இதில் ரிட்டையர்ட் ஆகி போகிற ஊழியர்களும் நிறையா இருக்காங்க. இப்போ இதெல்லாம் அரசாங்கம் செய்யுமான்னு தெரியல. இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கை நியாயமானது. போலி அட்டைகள் வரத்தான் செய்து அதை களைவதற்கான கடுமையான நடவடிக்கையை மாநில அரசும் மாவட்ட ஆட்சியரகமும் செய்யலாம். அதுக்கான முயற்சிகளை நாங்களும் தொடர்ந்து செய்கிறோம். உங்களுடைய கருத்து உண்மையிலேயே வரவேற்கக்கூடிய கருத்து. இது கண்டிப்பாக நாம் செய்வோம். இது எதுக்காக நான் சொல்றேன்னா, 100 நாள் வேலையில் ஏற்கனவே இங்கே 100 நாள் வேலை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போ வந்து ஒரே இடத்துல ஒரு இடத்துல வந்து 100 பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னா அதில் ஒரு 10 மாற்றுத்திறனாளி இருக்காங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு என்ன சொல்லுது, 100 நாள் வேலையில் 4 மணி நேரம் வேலை செஞ்சால் போதும், அதே போல் வந்து முழு சம்பளம் அப்படின்னு சொல்லுது. அப்போ வந்து அவங்களால முடிஞ்ச வேலைகளை செஞ்சால் போதுங்குது. அப்போ 100 பேர் வேலை செய்கிற இடத்துல 10 பேர் மாற்றுத்திறனாளி இருக்காங்கன்னா அவங்க போய் அமைதியாக உட்காந்துட்டு அவங்களால முடிஞ்ச வேலை செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக 90 பேர் வேலை செய்வாங்க. வேலை செய்கிற போது அந்த இடத்துல வந்து அடுத்து உயரதிகாரிகள் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வேலை நடந்திருக்குது அப்படிங்கிற தகவல் தெரியும். அதே 100 பேர் இருக்கிற இடத்துல வந்து 90 பேர் மாற்றுத்திறனாளியாகவும் 10 பேர் நார்மல் பர்சனாக இருந்தால் அந்த இடத்துல எவ்வளோ வேலை செஞ்சாலும் வேலை செய்யாத மாதிரி தான் தெரியும். அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி போலியான ஆட்கள் வந்து மாற்றுத்திறனாளி அடையாளத்தை வாங்கிட்டு உள்ள 100 நாள் வேலைக்கு வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா உண்மையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் வேலை இல்லாமல் போய் கடைசியில் இவ்வளோ மாற்றுத்திறனாளி இருந்தால் வேலையே நடக்கலைன்னா நாங்கள் எப்படி இங்கே சம்பளம் தர்றது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். கண்டிப்பாக இதையெல்லாம் களைவதற்கு நாம் கடுமையாக முயற்சித்துக் கொண்டிருக்கோம் என்பதை நான் சொல்லிக்கிறேன். அதே போல் இன்னொரு நேயர் வந்து ஆந்திராவிலேருந்து சொல்லியிருக்காரு. நான் வந்து ஆந்திராவில் சித்தூரில் இருக்கேன். எங்கள் ஒய்ஃப் வந்து பார்வை மாற்றுத்திறனாளி. அவங்க சென்னை வெஸ்ட் மாம்பலத்தில் ஹெல்த் சென்டரில் பிறந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் ஆந்திராவில் இருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து ஆந்திராவில் வந்து 6000 ரூபா கொடுக்குறாங்க. என்னுடைய மனைவிக்கு வந்து 6000 ரூபா உதவித்தொகை கொடுக்குறாங்க. தமிழ்நாடு மாதிரி ஒரு மோசமான மாநிலம் இல்லை, ரொம்ப மோசமான பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் கருத்து சொல்றாரு. நம்ம சொன்னதுக்கான ஆதாரம் தமிழ்நாட்டில் தவிர மற்ற மாநிலங்கள் பூராமே 6000, 10,000, 15,000 போயிட்டு சூழ்நிலை இந்த மாநிலத்தில் மட்டும் இவ்வளோ குறைவாக கொடுப்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா அதுக்குண்டான ஆதாரம் தான் அவர் ஆந்திராவிலேருந்து சித்தூர் மாவட்டத்திலேருந்து போட்டிருக்காரு. இப்போ அவருடைய மனைவி 6000 ரூபா வாங்கிட்டு இருக்காங்க. இதனால் என்னுடைய குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, என்னுடைய மனைவியும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. எங்களுக்கு தேவையானதை நாங்கள் குடும்பமான வரைக்கும் இந்த பணத்தை வச்சு நாங்கள் பூர்த்தி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த நிலையை எட்டுவதற்கும் நாம் தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் நிற்போம். அநேகமாக அடுத்த மாதம் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை தமிழ்நாடு அனைத்துகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்புக்கான சங்கம் சென்னையில் நடத்த திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டம் எப்பொழுது நடைபெறும், எப்போ எங்கு நடைபெறும், எந்த இடத்தில் நடைபெறும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் அனைவரும் கட்டாயம் அந்த போராட்டத்தில் பங்கெடுக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு உங்களது நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றி விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.